அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். B T B R T ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வு நடைபெற்று முடிந்து ரிசல்ட் வித் ஃபைனல் ஆன்சருக்கு எப்பொழுது வெளியாகும்னு சொல்லி நம்ம எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். மார்ச் இருபத்தஞ்சுக்குள்ளார ரிசல்ட் வெளியிடப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. அதற்கிடையில் காலியிடங்களை அதிகரிக்கணும் அப்படிங்கிற கோரிக்கைகளை நிறைய ஆசிரியர்கள் வந்து முன்னெடுக்கிறாங்க. அந்த கோரிக்கைகள் நிறைவேறுவதற்கு என்னுடைய சார்பாக வாழ்த்துக்கள். அதே போன்று அந்த கோரிக்கைகளை முன்னெடுத்து செல்லக்கூடிய ஆசிரியர் சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள், பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன் வேக்கன்சியை இன்க்ரீஸ் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பத்து ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு நோட்டிஃபிகேஷன் வெளியிடுறாங்க அப்படிங்கும்போது நமக்கெல்லாம் ஒரு பெரும் எதிர்பார்ப்பு இருந்தது. ஏன்னா பத்து வருஷத்துக்கு அப்புறம் நோட்டிஃபிகேஷன்னா அப்போ நிறைய காலியிடங்கள் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் இல்லை, எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. அந்த பத்து ஆண்டு இடைவெளியில் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை முதுகலை ஆசிரியர் தேர்வு நடத்தியிருந்தாலும் கூட சராசரியாக ஒவ்வொரு முறையுமே மூவாயிரத்துக்கும் அதிகமான முதுகலை ஆசிரியர் வந்து நிரப்புனாங்க. அப்போ அதை நம்ம ஒப்பிடும்போது இது வந்து மிக குறைவாக தான் இருக்குது. அப்படிங்கும்போது தான் எல்லாருமே காலி இடங்கள் வந்து அதிகரிக்கணும். ஏன்னா இப்போ இடையில கூட மாண்புமிகு தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் ஆயிரம் இடங்களை நிரப்புறதுக்கு திட்டமிட்டிருக்கோம், நிதித்துறை ஒப்புதல் கிடைச்ச உடனே நாங்கள் வந்து சொல்கிறோன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ அது ஒரு அதுவும் நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை தரக்கூடிய வகையில் தான் இருந்தது. அதனால தான் இப்போ நமக்கான சூழல் வந்து சரியான சூழலாக தான் இப்போது இருக்குது. அதே போன்று நிறைய தனியார் பயிற்சி மையங்கள், நிறைய பேர் யூடியூப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, காலி இடங்களை தான் உங்களுக்கு ஏற்கனவே அதிகப்படுத்திட்டாங்களே, எத்தனை முறை தான் உங்களுக்கு காலி இடங்களை அதிகப்படுத்துவாங்கன்னு கேட்டிருக்காங்க. அடுத்த தேர்வுக்கு நீங்கள் படிங்கன்னு சொல்கிறாங்க. அடுத்த தேர்வுக்கு நாங்கள்லாம் தயாராகிட்டு தான் இருக்கோம், அது நிச்சயமாக எங்களுக்கு தெரியும். அதே போன்று காலி இடங்களை அதிகரிச்சிருக்காங்க அப்படிங்கிற கருத்தை வந்து என்னால் ஏற்றுக்கொள்ள முடியல. ஏன்னா இன்னும் காலி இடங்கள் வந்து அதிகரிக்கவே இல்லை. ஏன்னா டிஆர்பி ஃபஸ்ட்டு ஒரு நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டாங்க, கரண்ட் வேக்கன்சி, ஷார்ட்ஃபால் வேக்கன்சி. அதே போன்று அடுத்தது சென்னை கார்பரேஷனுக்கு வெளியிட்டாங்க, ஆதித்திராவிடர் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டு, இன்னும் பிற சிறப்பு பள்ளிகளுக்கு தான் வெளியிட்டாங்க. அதுக்கு வந்து காலி இடங்கள் அதிகரித்து தான் நம்ம பொருள் கொள்ள முடியாது. அது வந்து இயல்பாக எல்லா டிபார்ட்மெண்ட் உள்ள ஸ்கூலில் வேக்கண்ட்டை தான் கொடுத்துருந்தாங்க தவிர காலி இடங்கள் வந்து அதிகப்படுத்தவே இல்லை. போன பிஜிடிஆர்பி நம்மளுக்கு கிளியராக கொடுத்துருந்தாங்க. அப்போவுமே எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்கூலுக்கும் தான் காலி இடங்கள் வந்து நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்க. அதன் பிறகு ஒரு அமெண்ட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன், ரிசல்ட்டுக்கு முன்னாடி ஒரு அமெண்ட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டாங்க. அதில் கரண்ட் வேக்கன்சி ரெண்டாயிரத்தி இரநூற்றி ஏழு கொடுத்துருந்தாங்க. தற்பொழுது என்ன மூவாயிரத்தி இரநூற்றி ஏழு. ஏற்கனவே தமிழ் பாடத்துக்கு எவ்வளோ இடங்கள் கொடுத்துருந்தாங்க, தற்பொழுது எவ்வளோ அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிற எல்லா விவரங்களுமே அந்த அமெண்ட்மெண்ட் நோட்டிஃபிகேஷனில் கிளியராக வெளியிட்டிருந்தாங்க. அந்த அமெண்ட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் தான் நம்ம வந்து எதிர்பார்த்துட்ருக்கோம். அதற்கு அதற்கிடையிலே பல்வேறு விதமான கருத்துக்கள் எல்லாருமே சொல்லுவாங்க. அதை வந்து அது அவர்களுடைய உரிமை. அதை வந்து இப்போ நேற்று கூட அந்த நடுநிலை பள்ளிகளை தொடக்க கல்வித்துறைக்கு வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. உடனே நம்ம ஆளுங்கெல்லாம் வந்து நூற்றி பதினாலு போஸ்ட் ஆட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அதில் சப்ஜெக்ட் வைஸாக நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்க. அதை படித்து பார்த்தாலே முழுமையாக தகவல் நம்மளுக்கு தெரியும். இருந்தாலும் அதை நம்ம நம்ம எதிர்பார்க்கிறது டிஆர்பி அமெண்ட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் ரிசல்ட்டுக்கு முன்னாடி வெளியிடணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கையாக இருக்குது. நிச்சயமாக அது வந்து நிறைவேறும். அதே போன்று இந்த கோரிக்கைகளை முன்னெடுத்து செல்லக்கூடிய ஆசிரியர்கள் இன்று விரைவு தபால், அதாவது ஸ்பீட் போஸ்ட் மூலயமா மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், பள்ளிக்கல்வித்துறை செயலாளர்கள் அவர்களுக்கு காலியிடங்களை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்பீட் போஸ்ட் வந்து செய்கிறாங்க. அடுத்த கட்டமாக வெள்ளிக்கிழமை என்று ப்ரெஸ் மீட் வந்து கொடுக்க இருக்கிறாங்க. அடுத்த கட்ட நடவடிக்கைகளுமே மேற்கொள்ள இருக்கிறாங்க. அதனால் அவர்களுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். யார் யாரெல்லாம் உங்களுக்கு காலி இடங்களை அதிகப்படுத்தினா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக நீங்கள் நீங்கள் வந்து அவர்களை தொடர்பு கொண்டு கண்டிப்பாக நீங்கள்லாம் ஒரு என்ன அடுத்து செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிக்கலாம். யாருமே வந்து ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் எதுவுமே செய்யலை. ஒரு கவன ஈர்ப்பு கோரிக்கையை வந்து கவன ஈர்க்கு அவங்க கவனத்துக்கு வந்து கொண்டு போகணும், பல்வேறு காரணங்கள் இருக்குது அப்படிங்கிறதான் சுட்டி காட்ட விரும்புகிறாங்க. அதனால் விருப்பம் இருக்கிறவங்க தாராளமாக அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். அதே போல் நம்மளுக்கு இந்த டெம்பரரி டீச்சர், தற்காலிக ஆசிரியர், அதாவது தகுதி வாய்ந்த தற்காலிக ஆசிரியர் நியமனம் செஞ்சாங்க. அப்போவே உங்களுக்கு தெரியும் ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் எவ்வளோ இடங்கள் கொடுத்துருந்தாங்க, வெல்ஃபேர் ஸ்கூலில் எவ்வளோ கொடுத்துருந்தாங்க, அதெல்லாம் கம்பேர் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். அதனால் காலி இடங்கள் வந்து அதிகரிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நம்ம நம்பிக்கையோடு இருப்போம். கண்டிப்பாக தமிழ்நாடு அரசு இதில் வந்து ஒரு நல்லதொரு முடிவை வந்து எடுக்கணும்னு சொல்லி நம்மளுடைய விருப்பம். அது கண்டிப்பாக அது நிறைவேறும். அனைவருக்கும் நன்றி.